இயக்குனர் குபேந்திரன் இயக்கத்தில் JSM pictures தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மங்கை. இதில் கயல் ஆனந்தி, துஷி, ராம்ஸ், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்துடைய விஷுவல் பற்றி பேசணும்னு சொன்னாங்க. இந்த படம் ஒரு டைரக்டர் சொல்லும்போது இது ஒரு ட்ராவல் மூவி. ஸோ இது ஒரு ட்ராவல் மூவினாவே ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சப்ஜெக்ட்டு. ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். எக்ஸ்டீரியரில் ஷூட் பண்ணும்போது ஒரே கன்சிஸ்டன்சியாக ஷூட் பண்ணணும். அந்த மாதிரி கதையில் கேரக்டர்ஸ் வந்து கார்லேயே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் 80% ட்ராவல் பண்ண வேண்டிய கதை. இது எல்லாருடைய கோஆப்ரேஷன் இருந்தால் தான் அது கரெக்டாக கன்சிஸ்டன்சியாக எடுக்க முடியும். அந்த வகையில் எனக்கு ப்ரொடியூசர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். இந்த படத்தில் லோ லோடர் நிறைய சீன் நிறைய டேஸ் எடுத்தோம். அது பட்ஜெட் வைஸில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கான சப்போர்ட்டும் அதுக்கான எல்லா ப்ரொவைட்ஸும் ப்ரொடியூசரும் டைரக்டரும் எனக்கு தந்தாங்க. ஒரு காரில் ரிக்ஸில் மவுண்ட் பண்ணி திரும்பவும் இன்னொரு காரில் ரிக்ஸில் மவுண்ட் பண்ணி திரும்பி டிஸ்மவுண்ட் பண்ணி எடுக்கிறதுன்றது டைம் நிறைய எடுக்கும். சரி, இந்த டேஸ்க்குள்ளே முடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணலான்னு முன்னாடி பிளான் பண்ணோம். அதுக்கு இன்னொரு கார் ஆல்டர்னேட்டாக அதே மாதிரி கலர்ஸில் அதே மாதிரி மேக்கில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. அந்த டைம் நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலான்றது முன்னாடியே டேரக்டர் நான்லாம் பேசி அந்த விஷயத்தை செய்யக்கூடிய சான்சஸ் எங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கான கோஆப்ரேஷன் ஆனந்தி மேம்க்கும் துஷி அவர்களுக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒன் டே ஃபுல்லாக அவங்க அதில் ட்ராவல் பண்ணணும். மற்ற படம்னா வேறு கேரக்டர்ஸ் சேஞ்ச் பண்ணி நடிப்பாங்க, ஒரு கேப் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது. அவங்க தான் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணால் ஈவினிங் வரலாம் அவங்க அந்த கேரக்டர்ஸ் ரெண்டு பேருமே அந்த காரில் ட்ராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ அவங்க ரொம்ப கோஆப்ரேஷன் இருந்துச்சு. அப்புறம் மியூசிக் டைரக்டர் தீசன் சொல்லணும், நல்லா பேக்ரவுண்ட் மியூசிக் சாங்ஸ் நல்லா வந்திருக்குது. மாஸ்டருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், கதிர் சாருக்கு நன்றி செலுத்துகிறேன், ராதா பாரதி சாருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த எல்லாத்தையும் எங்களுக்கு ஒரு நல்லா கம்பைன் பண்ணி கொடுத்தது கார்த்திக் துரை சாருக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்புறம் என்னுடைய ஒர்க் பண்ண என்னுடைய கோ கேமராமேன் பாலகணேஷ்க்கு நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய அசிஸ்டன்ஸ்க்கு நன்றி செலுத்துகிறேன், விக்ரம்க்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இந்த படம் நல்ல ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல ஒரு JSM பிக்சர்ஸில் என்ன மாதிரி நிறைய பேர் பின்னாடி வாய்ப்பு கிடைக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தி தரணும். ப்ரொடியூசருக்கு நன்றி சொல்கிறேன். Thanks, thank you all.